7 ஆண்டுகளுக்கு பிறகு உலகமே எதிர்பார்த்த தருணம் தற்போது நிறைவேறியுள்ளது. உலகின் இரு மாபெரும் சந்தையாக இருக்கும் இந்தியா மற்றும் சீன தலைவர்களின் சந்திப்பு சீனாவில் நடைபெற்றுள்ளது. அமெரிக்க வரி விதிப்பால் உலகமே அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பியுள்ளது. அமெரிக்கா இந்தியாவுக்கு 50% வரி போட்டிருக்கிறது. சீனாவுக்கு 145% வரி போட்டார். பின் அதை 30% குறைத்தார். இதனைத் தொடர்ந்து சீன அதிபர் இந்திய குடியரசுத் தலைவருக்கு ஒரு ரகசிய கடிதம் எழுதியிருந்தார். கடந்த மார்ச் மாதத்தில் அமெரிக்கா சீனா இடையே வர்த்தக மோதல் உச்சத்தில் இருந்தது. அப்போதுதான் இந்த ரகசிய கடிதம் இந்தியாவிற்கு வந்தது. இதன் பிறகுதான் இந்தியா மற்றும் சீனா இடையிலான உறவில் இருந்த கடினமான போக்கு மாறியது. அந்த கடிதத்தில் வர்த்தகம் உள்பட பிற விவகாரத்தில் சீனாவுக்கு பிரச்சனை ஏற்படும் வகையில் அமெரிக்காவுடன் சேர்ந்து செயல்படக்கூடாது. நீங்கள் வேண்டுமானால் அமெரிக்காவுடன் சேர்ந்து செயல்பட்டுக் கொள்ளுங்கள், ஆனால் சீனாவுக்கு பாதிப்பு வரும்படியாக செயல்பட வேண்டாம். இந்தியாவுடன் மீண்டும் நல்லுறவை வளர்க்க வேண்டும் என்று விரும்புகிறோம் என அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்துதான் பகையை மறந்து இந்தியாவும் சீனாவும் ஒன்றாக சேர்ந்திருக்கிறது. இந்தியா மீது போடப்பட்டுள்ள வரிக்கு சீனா கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. அதேபோல தற்போதைய உலக பொருளாதாரம் நிச்சயமற்ற தன்மையில் உள்ளது. இதனால் உலக பொருளாதாரத்தை சரி செய்ய சீனாவும் இந்தியாவும் சேர்ந்து செயல்பட வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது என்று பிரதமர் மோடி கூறினார். இதற்கிடையேதான் பிரதமர் மோடி 7 ஆண்டுகளுக்கு பின்னர் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் கலந்து கொள்கிறார். யுரேசிய அரசியல், பொருளாதார, சர்வதேச பாதுகாப்பை மையப்படுத்தி இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு செயல்பட்டு வருகிறது. இந்த முறை சீன மாநாட்டை தலைமையேற்று நடத்தியுள்ளது. இந்த மாநாட்டில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் உள்பட உறுப்பு நாடுகளின் தலைவர்கள், சிறப்பு விருந்தினர்களாக பிற நாடுகளின் தலைவர்கள் என்று மொத்தம் 30க்கும் அதிகமான தலைவர்கள் பங்கேற்க உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அரசுமுறை பயணமாக சீனா சென்றிருக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அந்நாட்டு அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து இருதரப்பு உறவு குறித்து முக்கிய ஆலோசனை நடத்தினார். 7 ஆண்டுகளுக்கு பிறகு பிரதமர் மோடி சீனா சென்றிருக்கிறார். ஜப்பான் பயணத்தை முடித்துக் கொண்டு சீனாவின் தியான்ஜின் நகருக்கு சென்ற பிரதமருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து தியான்ஜின் நகரில் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை பிரதமர் மோடி சந்தித்து பேசினார். இந்த கூட்டத்தில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் யி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய பிரதமர் மோடி, கடந்த ஆண்டு ரஷ்யாவின் கசான் நகரில் சீன அதிபரை சந்தித்து பேசிய பிறகு இரு நாட்டு உறவு மேம்பட்டிருப்பதாகவும் எல்லையில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மை ஏற்பட்டிருப்பதாகவும் கூறினார். எல்லை மேலாண்மை தொடர்பாக இரு நாட்டு சிறப்பு பிரதிநிதிகளிடையே ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளதாக கூறிய பிரதமர், இரு நாட்டு உறவை மேம்படுத்த உறுதி பூண்டிருப்பதாகவும் தெரிவித்தார். தற்போது இந்தியா சீனா இடையிலான உறவு தொடர்ந்து வலுப்பெற்று வருகிறது. இதன் மூலம் ட்ரம்ப் மற்றும் அமெரிக்காவுக்கு பாடம் புகட்ட இந்தியாவும் சீனாவும் திட்டமிட்டு கைகோர்த்துள்ளது உறுதியாகியுள்ளது. இது ட்ரம்புக்கு பெரும் சிக்கலாகவும் பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் அமெரிக்கா தயவில் சீன தயவில் வாழ்ந்து வரும் பாகிஸ்தான் கதையும் இதோடு முடிவுக்கு வருகிறது.